30லேருந்து 50 வயசு இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல்ஸ்க்கு காமனாக நம்ம பார்க்க முடியுது. அதுலேயும் குறிப்பாக பெண்களுக்கான இன்சிடென்ட்ஸ் அப்படிங்கிறது ஆண்களோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகம். பிட்யூட்டரி டியூமர்ஸ்க்கு எதனால் வருது அப்படிங்கிறது இது வரைக்கும் நம்ம அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியதில்லை. அதுக்கான காரணங்கள் என்னன்னு இது வரைக்கும் சரியாக தெரில. ஆனால் ஒரு சில பிட்யூட்டரி டியூமர், அதாவது லெஸ் தேன் ஒரு 1% ஆஃப் டியூமர் ஹெரிடிட்ரி, அதாவது மரபு வழியாக ஜீனில் இருக்கக்கூடிய மாற்றங்களால் வரக்கூடிய டியூமர்ஸ். பிட்யூட்டரி டியூமர் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒரு வகை வந்து நான் ஃபங்க்ஷனல், ரெண்டாவது வகை வந்து ஃபங்க்ஷனல் பிட்யூட்டரி டியூமர். அதாவது அந்த பிட்யூட்டரி டியூமரில் ஹார்மோனல் செக்ரிஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ஹார்மோனல் செக்ரீஷன்ஸ் அதிகமாக இருக்குன்னா ஃபீமேல்ஸ்க்கு இன்ஃபர்டிலிட்டி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பிட்யூட்டரி கட்டியை நம்ம ஒரு எம்ஆர்ஐ பண்ணுறதுனால அது நம்ம ஈஸியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.